Hi friends, welcome to Prabhu M YouTube channel. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இரண்டு முக்கியமான வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இன்று தான் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. டேட்டு பார்த்தீங்கன்னா பத்து அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபது. இன்னொரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா முடிய போகுது. ஸோ இந்த இரண்டு வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அருமையான சூப்பரான போஸ்டிங்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. உதவியாளர், அலுவலக உதவியாளர். அலுவலக உதவியாளர் பதவிக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். எட்டாம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். Tenth, twelfth, any degree, diploma, B E, BTech, I T I முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளருக்கு எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பதவிக்கு ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து கடிதங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்து எழுநூறு ஐம்பதாயிரம். ஸோ இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபது. ஸோ இந்த பதவிக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்து எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வந்து தராங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்ட வருவாய்த்துறையில் பார்த்தீங்கன்னா இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னா இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சிருங்க. பூர்த்தி செஞ்ச பிறகு தேவையான ஆவணங்கள் அனைத்தும் செல்ஃப் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்தை இணைத்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் பொது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சிவகங்கை. இந்த முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னைக்குள்ள பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபதுக்குள்ள பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் அடங்கிய வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறோம். ஸோ பார்த்துக்கிடுங்க. அதுக்கு நம்ம இரண்டாவது வேலை வாய்ப்பு அறிவிப்பை பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்ட சமூக நலத்துறையின் ஒருங்கிணைந்த குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் செயல்படும் குழந்தைகள் நலக்குழுவில் உதவியாளர் பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பத்தாம் வகுப்பு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். ஆங்கிலம், தமிழில் தட்டச்சில் முதுநிலை தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கணினி பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். மாத தொகுப்பூதியமாக பார்த்தீங்கன்னா ரூபாய் ஒன்பதனாயிரம் வந்து தராங்க. ஸோ இந்த பதவிக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் நாற்பது வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஸோ இந்த பதவிக்கான விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா Sivaganga dot N I C dot I N இணையதளத்தில் இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பதிவிறக்கம் செய்து விண்ணப்பிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் மற்றும் உரிய சான்றிதழ் இணைத்து அக்டோபர் இருபத்தி எட்டு மாலை ஐந்து மணிக்குள் பார்த்தீங்கன்னா மாவட்ட குழந்தைகள் நல பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, மூன்று ஸ்லாஷ் ஒன்று ஒன்று பெரியார் நகர் முதல் தெரு, அனைத்து மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் எதிரில், சிவகங்கை ஆறு மூன்று ஜீரோ ஐந்து ஆறு ஒன்று என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இன்று தான் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அக்டோபர் டென் இரண்டாயிரத்தி இருபது. ஸோ மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த இரண்டு நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதுனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மஸ்ட்டாக நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.